எதிரி? கடுமையான எதிரி இப்போ யாரு? ஒரு காலத்துல யார் எதிரி? ஹிஜ்ரத் செய்யும் போது ரசூலா யார் எதிரி? மக்காவாசி மட்டும்தான் எதிரி, குறைஷிகள் மட்டும்தான் கடுமையான எதிரி. தாயிஃபு சும்மா பேசினா அனுப்பிச்சு விட்டான், அவ்வளோதான். ஒன்றும் பெருசாக ஒன்றும் வெஞ்சன்ஸ் கிடையாது. யூதர்கள் அவ்வளோலாம் ஒன்றும் பெருசாக சீரியஸாக எடுத்துக்கல. பக்கத்தில் இருக்கிற அந்த கிராமப்புற அரபிகள் பார்த்தா சலாம் சொல்கிறதோட சரி, அவ்வளோதான். எந்த ஒரு அதுக்கு மேலே ஹாய் ஹலோங்கிற லெவலில் தான் ரசூல்லாவுக்கு, வேற எந்த ஒரு எதிர்ப்பும் கிடையாது. ஆனால் அகல் போருக்கு அப்புறம் அட்டம் டு ட்ரை பண்ணி அந்த கோபத்தில் இருக்கிறாங்க, புரியுங்களா? வந்து எல்லாரும் கூட்டணி வந்து பயங்கரமான அவங்கவுங்களுக்கு ஆசை வார்த்தைகள் சொல்லி குறைஷி சொல்கிறான், இந்த டிபார்ட்மெண்ட் நீ பார்த்துக்கோ, நீ ஜெயிச்சிட்டினா மதீனா ஒண்ணுது, என்ன உஹது உன்னுது, பத்ர் என்னதுன்னு இப்படி பிரித்து எல்லாம் வரும்போது இந்த பழம் வந்து இவங்களுக்கு ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இப்போ சுச்சுவேஷன் என்ன, இவங்கெல்லாம் போயிட்டாங்க. ஆனால் ரசூலானால அங்கே மதீனாவில் சேஃபாக இருக்க முடிஞ்சுதா? நினைச்சு பாருங்க, ரசூலானால சேஃபாக இருக்க முடியாது. யார் வேணாலும் எப்போ வேணாலும் வரலாம், தாக்கலாம். ரெண்டாவது, ரசூலா எங்கேயுமே மதீனா விட்டு வெளியே போக முடியாது. வெளியே போனாங்கன்னா மதீனா எப்பவுமே என்ன ஆயிரும், காலி ஆயிரும். அப்போ ரசூலோட மிஷன் என்ன ஆகுறது? பாரசீகத்துக்கும் ரோமாபுரிக்கும் எப்படி படை அனுப்புறது? சூழல் இருந்துச்சா? சூழல் இல்லை. சரி, மக்காவாசி வந்தா அவனை முடிச்சு கட்டிட்டு அதுக்கப்புறம் போகலாம். அவன் வருவானா? வரமாட்டான்ற அல்லாஹ் முன்னறிவிப்பு செஞ்சிட்டான். வரமாட்டாங்கன்னு சொல்ல முன்னறிவிப்பு செய்ய போய் தான் ரசூலா சொல்றாங்க. முன்னறிவிப்பு வந்தாங்க. இப்போ ரசூலா என்ன பண்ணி ஆகணும்? படை எடுத்தாகணும். யார் மேலே எடுத்தாகணும்? மக்கா காஃபிர்கள் மேலே எடுத்தாகணும். எடுத்தா என்ன ஆகும்? அவன் லெட்டர் போட்டுருவான். அங்கேருந்து 400 கிலோமீட்டர் வர்றதுக்குள்ள மதீனாவை போய் யாரும் இல்லைன்னு சொன்னான்னா என்ன ஆயிரும்? பக்கத்திலே இருக்கிற இந்த கிராமவாசிகள் என்ன பண்ணிடுவாங்க? மதீனாவை டேமேஜ் பண்ணிடுவாங்க. போதா குறைக்கு யூதர்கள் ஹைபரில் இருக்காங்க, அவங்களும் வந்து அட்டாக் பண்ணிடுவாங்க. சரி, அதே ரசூல்லா ஹைபர்களை அட்டாக் பண்ணா அதே சீன் தான் நடக்கும். இந்த மூணு பேர் இந்த பக்கம் டீம் சேர்ந்து அதை ஃபுட்பால் மாதிரி வச்சுங்க, இந்த பிளேயர் இப்படி போனால் பாலை துரத்திட்டே பிளேயர் போவாங்கல்ல, அந்த மாதிரி ரசூல்லா எங்க இடத்த காலி பண்ணி அடிச்சா போனாலும் என்ன நடக்கும்? மதீனா சூறையாடப்படும். சரி, இவங்க யார் கூடவுமே சண்டைக்கு போல, ரோமாபுரிக்கு போயிட்டாங்க. வந்து பார்த்தா என்ன இருக்கும்? மதீனாவுக்கு போர்டு மட்டும் மாற்றி வச்சிருப்பாங்க. வந்து பார்த்தா என்ன இருக்கும்? மதீனாவே இருக்காது. மதீனாவுக்கு போர்டு போட்டு இவங்க பேர் இவங்க ஊர் பேர் மாற்றி வச்சிருவாங்க. அப்போ வந்து ரசூலானால என்ன ஸ்ட்ராட்டஜிகள் முடிவு எடுப்பாங்கன்னு எல்லாருமே முழிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ அல்லாஹ் அவங்களுக்கு ஐடியா கொடுக்குறான். என்ன ஐடியா கொடுக்குறான்னா, ஹுதைபியாவுடைய அந்த ஐடியா கொடுக்குறான். ரசூல் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கனவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உம்ரா செய்வதாக ஒரு காட்சி காட்டுறான். அப்போ அல்லாஹ் என்ன சொல்றான்? உம்ரா மக்காவை செலக்ட் பண்ணுங்கிறான். அடுத்து அல்லாஹ் சொல்றான், போரா போகாத உம்ராவா போங்கிறான். எப்படி ஸ்ட்ராட்டஜி? அப்புறம் மக்காவை செலக்ட் பண்ணு, எந்த ஊரு எங்க போய் அட்டாக் பண்றதுன்னு புரியல, எங்க இருந்து ஸ்டார்ட் பண்ணணும்னு இப்ப தெரியல, மக்காவை செலக்ட் பண்ணு. அதை என்ன பண்ணாத, போருக்கா போகாத. போருக்கா போனா என்ன நடக்கும்? மதியால கை விட்டுரும். அதே நீ உம்ராவை போ, எஹ்ராம் கட்டிட்டு போன்றேன். எஹ்ராம் கட்டிட்டு போனா என்ன நடக்கும்னு பாத்தீங்கன்னா ரெண்டு விஷயம் நடக்கணும். ஒன்னு, மக்கா குரேஷிகள் உம்ராவுக்கு இவங்களை welcome பண்ணணும். ஏன்னா ரஜப் மாசம், ரஜப் மாசத்துல கை வைக்க முடியாது, தெரியுமில்ல. அந்த போர் புனித மாசம், அது புனித மாசத்துடைய ரூல்ஸ் வந்து எல்லாரும் ஏத்துக்கிட்டது என்ன, அரபிகள் எல்லாருமே வழியில யாரை பார்த்தாலும் கை வைக்க மாட்டாங்க. அப்போ மதீனாலிருந்து இவங்க கிளம்பி மக்கா வர்ற வரைக்கும் யாரும் என்ன பண்ண முடியாது, கை வைக்க முடியாது. மதீனாவுக்குள்ள யாராவது வந்து அட்டாக் பண்ண முடியுமா? அட்டாக் பண்ண முடியாது. அதுவும் யாருக்காக அட்டாக் பண்ண முடியாதுன்னா, எவன் உம்ரா கிளம்பி போனானோ அவன் மேலதான் அட்டாக் பண்ண முடியாது. புரியுதா இல்லையா? அது ஒரு ரூல்ஸா இருந்துச்சு. மதீனாவாசிகள் இப்ப எங்க போயிருக்காங்க? உம்ரா போயிருக்காங்க. அப்போ உம்ரா போன ஒரு பிரயாணிகள் வீட்டில் போய் அடிச்சிட்டாங்கன்னா ஒட்டுமொத்த அரபு என்ன பண்ணும்? அந்த அடிச்ச கூட்டத்துக்கு எதிராக நின்னுக்கும். அப்ப அந்த ஒரு சுச்சுவேஷன் வந்துருங்கிறதுனால ரசூல் என்ன பண்றாங்க, உம்ரா கிளம்பி நீட்டா போயிட்டாங்க. அப்புறம் என்ன பண்றாங்க, மக்காவாசிகள் என்ன பண்ணும், இப்ப உள்ள விட்டாங்கன்னா என்ன ஆயிரும், இவங்களுக்குள்ள பஞ்சாயத்தே இல்லைன்னு ஆயிரும். மக்காவாசிகளுக்கும் இவர்களுக்கும் பஞ்சாயத்து இல்லைன்னு ஆயிரும். பஞ்சாயத்து இல்லைன்னு ஆயிருச்சுன்னா அடா அவங்களே சால்வா போயிட்டாங்கப்பா. பக்கத்தில் இருக்கிறவங்க என்ன நினைப்பான், சுத்து புத்தத்தில் இருக்கிற அந்த அரபிகள் இந்த கிராமவாசிகள் என்ன நினைப்பான், ரசூல்லாவே குறைஷிகளும் சால்வா போயிட்டாங்க, எல்லாம் பார்த்தா ஒட்டுக்கா தவாஃப் பண்ணிருக்காங்க, அப்போ பிரச்சனை முடிஞ்சிருச்சு, நாம இனிமே இவங்க சண்டைக்குள்ள போகக்கூடாதுன்னு இவங்க எல்லாரும் விலகிடுவாங்க. இவங்கெல்லாம் மாமா மச்சான் ஆயிட்டாங்க, மறுபடியும் பழைய மாதிரி மிக்ஸ் ஆயிட்டாங்கன்ட்டு வரும். இப்போ இவன் உள்ள விட்டாங்கன்னா இவங்க அந்த போருக்கு இவங்க வெறுப்பு வச்சு வச்சிருக்காங்களே காஃபிர்கள், அதுக்கு உண்டான ஒரு எஃபெக்ட் இல்லாமல் போயிடும். அதே வந்து இவங்க தடுத்தாங்கன்னா என்ன நடக்கும், காபாவுடைய நிர்வாகிகள் அந்த தகுதி இவங்க இழந்துருவாங்க. ஏன்னா காபாவுடைய நிர்வாகிகளுடைய அந்தஸ்து என்ன அப்படின்னா, யார் வந்தாலும் welcome பண்ணணும், ஹாஜிகளுக்கு தண்ணீர் கொடுக்கணும், நாங்கள் பாரபட்சம் பார்க்காதவர்கள், நாங்கள் நடுநிலையார்கள் அந்த டிராமா போடணும். அப்ப அந்த நடுநிலையார் உடஞ்சிருச்சுன்னா என்ன ஆயிரும், டேய் காபாவுக்கு வந்தவனை பிடிச்சி நீ அடிச்சிட்டியாடான்னு சொல்லி ரசூல்லாவுக்கு எல்லாரும் என்ன பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையை கொடுத்து பால் அவன் கையில விட்டாங்க. இப்ப நீ என்ன பண்ண போற பாரு அப்படின்ட்டாங்க ரசூல்லா. அதனால என்ன பண்ணாங்க, இஹ்ராம் எங்க கட்டினாங்க, மதீனால கட்டுறாங்க. நீ வேணா இந்த இது பாரு, இஹ்ராம் ஹரம் எல்லாம் எங்க இருக்கும், எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னா ஒரு 90 கிலோமீட்டர் 100 70 கிலோமீட்டர் தான் இருக்கும். ஆனா மதீனாவாசிகளோட இஹ்ராம் மட்டும் எங்க இருக்கும், அங்கேயே மதீனாலேயே 10 கிலோமீட்டர் தள்ளினவுடனே இஹ்ராம் அங்கிருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. ஏராம் கட்டிக்கிட்டு ஆடு மாடுகள்லாம் கூட்டிக்கிட்டு அது கழுத்துல மாலையெல்லாம் போட்டு நான் பிரச்சனை பண்ண வரல. ஆனா பெரிய லெவல்ல படையை கூட்டு வந்திருக்காரு. பெரிய லெவல்ல படையை கூட்டிட்டு வந்துட்டு போர் ஆயுதம் எல்லாமே இருக்கு, பத்ருக்கு போன மாதிரிலாம் போல வச்சிருக்காங்க. அதை ஒரு டீமா பிரிச்சு, ஒரு நமக்கு சப்போர்ட்டுக்கு எஸ்காட்டுக்கு ஒரு டீமா பிரிச்சு, அதை டீட்டெயிலாக அந்த கர்பலால கூட நம்ம பேசியிருப்போம். அப்ப இதுல என்ன பண்றாங்க, ரசூல்லா அப்படியே அவங்க கையில பிளேட்டை கொடுத்துட்டாங்க. பிளேட்டை கொடுத்தோன்னே இப்ப இவங்க முழிக்கிறாங்க, என்னடா இது படையெடுத்து வந்தா அடிச்சிடலாம், ஆனா வந்தது ஏறாம் கட்டிட்டு வந்திருக்கிறாங்க, இவங்களை கை வச்சாலும் பிரச்சனை வைக்கலனாலும் பிரச்சனை, இவங்களை எப்படி நாம சமாளிக்கிறதுன்னு இவங்க பயங்கரமா போட்டு முழிக்கிறாங்க. எப்ப இந்த என்ன பண்றாங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இடத்துல அந்த ஹுதைபியாவுடைய அந்த ஹதீஸ் வருது, முஸ்னத் அஹமதுல டீட்டெயிலாக அந்த ஹதீஸ் வருது. ரசூல்லா கரெக்டா போறாங்க, ஹுதைபியாவோட என்ட்ரன்ஸுக்கு போறாங்க. போன உடனே முதல் தகவல் ஒன்று வருது, இந்த மாதிரி குசா குலம் வந்து ரெடி ஆயிட்டு இருக்குது உங்களை படையெடுத்து தாக்குறதுக்கு அப்படின்ட்டு. அப்ப ரசூல்லா கேட்குறாங்க, மக்களை ஆலோசனை சொல்லுங்கிறாங்க. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இது ஸ்ட்ராட்டஜிக்கல் முடிவு ரசூல்லா எடுத்தது. எது, ஹுதைபியா வந்து இது வந்து ஒரு போருடைய ஹிக்மத்துல ஒரு ஹிக்மத்து. அதை என்ன பண்ணலாம், அபூபக்கர் உமருக்கு கூட இது தெரியாது. எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருக்கிறாங்க, உம்ராவுக்கு தான் போனா, ரசூலாவுக்கு தெரியும் உம்ரா நடக்க போறதில்லைன்னு தெரியும், உம்ரா நடக்க போறதில்லைன்னு தெரியும், நம்முடைய மிஷனுடைய அடுத்த பகுதிக்காக நாம எட்டு எடுத்து வச்சிருக்கோம்னு ரசூலாவுக்கு தெரியும். அபூபக்கர் உமருக்கு கூட இந்த இதை சொல்ல, ஏன்னா அப்பதான் அந்த ரியலிஸ்டிக்கா அந்த இது இருக்கும், அந்த சுச்சுவேஷன் எப்படி இருக்கும், எங்கேயுமே லீக் எதுவுமே முஸ்லீம்களுக்கு கூட யாருக்குமே ஸ்ட்ரைக் ஆகாம பார்த்துக்கிட்டாங்க. அதனாலதான் புரியல யாருக்குமே. ஹுதைபியா ஒப்பந்தம் முடிஞ்ச உடனே ரசூலா சந்தோஷமா இருக்காங்க, யாருக்குமே எதுவுமே புரியல. அப்போ இந்த இடத்துல என்ன பண்றாங்க, முதல்ல போறாங்க, ஒரு கூட்டம் வந்து ரெடி ஆயிட்டு இருக்கு. ரெடி ஆகணும்னு ரசூலா சொல்றாங்க, ஆலோசனை சொல்லுங்கிறாங்க. ஜென்ரலா கேட்கறாங்க, ஆலோசனை சொல்லுங்க என்ன பண்ணலாம். அகல் போரில் உதவி செய்த அந்த வர்ற கூட்டம் யாரு அப்படின்னா, அகல் போர்ல காஃபிர்களுக்கு உதவி செஞ்ச கூட்டம். இந்த கூட்டம் நமக்கு எதிராக இப்போ ரெடி ஆயிட்டு இருக்கு, நாம உம்ராக்கு போயிட்டு இருக்கோம், நம்மளை வழிமறிச்சு தாக்குவதற்கு இந்த ஊர்வாசிகள் தயாராயிட்டு இருக்காங்க. இவங்க யாரு அப்படின்னா அகல் போர்ல உதவி செஞ்சவங்க. சொன்னீங்கன்னா நாம அப்படியே இந்த ஊருக்கு போயிடலாங்கிற, உம்ராவை விட்டுட்டு அப்படியே நாம இந்த இடத்துக்கு போயிடலாம். எஹ்ராம் கட்டிட்டு இருக்கிறனாலே சொல்றாங்க, இந்த ஊருக்கு போய் நம்ம அடிக்கலாம், அடிச்சு அவங்கள ஜெயிச்சிடலாம், அல்லது அவர்களை எதிரிகளுடைய அணியிலிருந்து பிரிச்சிடலாம். அவங்கள்ட்ட ஒப்பந்தம் போட்டு சால்வா போய் எதிரிகளுடைய அணியிலிருந்து அவங்கள பிரிச்சிடலாம், அவங்கள படையெடுத்து போலாமா சொல்லுங்கன்னு ஒன்று அபூபக்கர் என்ன சொல்றாங்க, நம்ம உம்ராவுக்குள்ள வந்திருக்கோம். அபூபக்கர் என்ன சொல்றாங்க, எதுக்கு நமக்கு எதுக்கு சண்டை இதெல்லாம், நம்ம உம்ராவுக்குள்ள வந்திருக்கோம், நம்ம இபாதத்துல கான்சென்ட்ரேஷன் பண்ணிட்டு நம்ம போய்கிட்டே இருப்போம். நடுவுல யாராவது அவங்க கை வச்சாங்கன்னா அந்த குசா குலம் நம்ம வழியில வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் வேணா நாம அடிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ரசூலா என்ன சொல்றாங்க, அப்படியா சரி வாங்க போலான்றாங்க. சரி நம்ம போலாம், யாராவது நடுவுல தடுத்தா மட்டும் பிரச்சனை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேரா போய்கிட்டே இருக்காங்க. போயிட்டே இருக்காங்க. கஸ்வா வந்து என்ன பண்ணுது, ஹுதைபியா வந்த உடனே நின்றுச்சு. ஒட்டகம் அடம் பிடிச்சிட்டு நின்னுது. ரசூலா சொல்றாங்க, யானை படையை நிறுத்துறோம். அப்போ எல்லாமே அல்லாஹ்வுடைய ஏற்பாட்டின்படி நடக்குதுன்னு காட்டுறாங்க. யானைப்படையுடைய அந்த யானைப்படையை தடுத்து நிறுத்தினவுடனே தடுத்து நிறுத்திட்டாங்கிறாங்க. அடுத்தது என்ன பண்றாங்க, புதைல் பின் வரக்கா அப்படிங்கிறவர் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஒரு உளவாளி. அவர் என்ன பண்றாரு, வர்றாரு, வந்துட்டு சொல்றாரு, ஆமீர் பின் லுவை வந்து தயாரா இருக்கான் அப்படிங்கிறாரு. அப்ப ரசூலா சொல்றாங்க, நாம ஒன்றும் சண்டை போட வரல, அவங்கள கூப்பிட்டு சொல்லிருங்க, பாருங்க நான் சண்டை போடலாம் வரல, பாருங்க ஒயிட் ட்ரெஸ்ஸு அன்யூனிஃபார்ம்ல தான் வந்திருக்கோம், உம்ரா செய்ய வந்திருக்கிறோம், போர்கள் குறைஷிகளை கடும் பாதிப்புகளாக இருக்கு, ஏற்கனவே நம்ம பல வருஷமா சண்டை போட்டு நொந்து போய் உட்காந்துட்டு இருக்கோம், நன்மை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றேன். அதுவும் என்ன சொல்றேன், குறைஷிகளை தான் பாதிச்சிருக்குங்கிற, நம்மள இல்ல, அப்போ உங்களை தான் பாதிப்பு வந்திருக்கு, நீங்க பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அவர்கள் விரும்பினால் ஒரு நீண்ட அவகாசம் நான் தருகிறேன். அப்போ ஒப்பந்தம் யார் போட்டிருக்கா?
குறைஷிகள் வந்து கம்பேர் பண்ணி போட வச்சாங்களா இல்ல ரசூல்லாவே சொல்றாங்களா? ரசூல்லா சொல்றாங்க, நீங்க விரும்புனா நமக்குள்ள ஒரு டீலிங் பேசிக்கலாம், எனக்கும் மக்களுக்கும் நடுவில் வராமல் இருக்க வேண்டும். என்ன சொல்றாங்க? உம்ரா செய்வது தடுக்க வேண்டும் பேசல, எனக்கும் மக்களுக்கும் நடுவில் வராது. யார் மக்கள்? இந்த ரோமாபுரி கிஸ்ரா, எங்க ரெண்டு பேர்த்துக்கு நடுவில் இருக்கிற பிரச்சனையில நீங்க இன்டர்ஃபியர் ஆகாம இருக்கணும், குறைஷிகள் தள்ளி நின்னுக்கோங்க, இதுக்கு நீங்க ஒத்துக்கிறீங்களா அப்படிங்கிறாங்க. சொல்லிட்டு அடுத்து சொல்றாங்க, நான் ஜெயித்து மேலோங்கி விட்டால். எதை பேசுறாங்க? இதெல்லாம் கிலாஃபத்துக்கு கடமை இல்லை, கடமை இல்லைன்னா இதெல்லாம் ஹதீஸ் என்னத்தை போய் பேசுறது? நான் ஜெயித்து மேலோங்கி விட்டால் அவர்கள் விரும்பினால் இந்த தீனில் கிலாஃபத்தில் வந்து பின்னாடி சேர்ந்துக்கலாம், மற்றவர்கள் ஏற்பது போல் அவர்களும் வந்து சேர்ந்துக்கலாம். அப்படி ஏற்காவிட்டால் கூட போர் இல்லாத ஒரு அமைதியான சூழல் உங்களுக்கு லாபமானதாக ஆயிரும். நீங்க ஏத்துக்கிட்டாலும் சரி ஏத்துக்கிட்டாலும் சரி, நான் ஜெயிச்சிட்டா இப்படி ஆயிரும். இதுல எதையும் நீங்க ஏற்கலை என்றால், இப்ப நீங்க நான் சொல்ற இந்த ஆப்ஷன்லாம் நீங்க ஏத்துக்கல அப்படின்னா, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக நான் இந்த தீனுக்காக மக்களிடம் சண்டையிடுவேன். தீனுக்காக எதுக்கு சண்டையிடணும்? தீன் நம்ம வச்சிருக்கிற தீனுக்கு எதுக்காக சண்டை வருதா? அப்ப தீனுக்காக சண்டையிடுவேன். ஒன்னு என் கழுத்து வெட்டப்பட வேண்டும், அல்லது இந்த தீன் மேலோங்க வேண்டும். ரெண்டுல ஏதோ ஒண்ணு நடக்கணும். ஒன்னு அல்லாஹ்வுடைய தீன் பவர்ல வரணும், இல்லைன்னா நான் சாகணும்னு. இதுதான் நமக்கும் அளவுகள் வேலை தான். புரியுதா? இது வேலை வந்து தொடர்ச்சி. அதுதான் அல்லாமா இக்பால் சொல்லுவார்ல, வக்த ஃபுர்சத் ஹை கஹான் காம் அபி பாக்கி ஹை, நூறு தௌஹீத் கா இத்மாம் அபி பாக்கி ஹை. அதாவது இன்னும் வேலை, இன்னும் நேரம் எங்க இருக்கு, ஓய்வு எடுக்கிறதுக்கு நேரம் எங்க இருக்கு, இன்னும் வந்து இந்த தீனை வந்து முழு, அதாவது இந்த நூறு அல்லாஹ்வுடைய அந்த நூறு முழு உலகத்தையும் இன்னும் பரப்ப வேண்டிய வேலை இருக்கு. அதனால நாங்க முஸ்லிம்களுக்கு ரெஸ்ட் இல்லை, தொடர்ச்சியா வேலைகள் இருக்கு அப்படின்னு சொல்லி அல்லாமா இக்பால் சொல்றாரு. அப்ப இது சொன்ன உடனே புதையல் என்ன சொல்றாரு, இதை போய் நான் குறைஷிகள்கிட்ட சொல்றேன், இப்படி முகமது வந்து இப்படி ஒரு ஆப்ஷன் கொடுக்குறான்னு சொல்லி நான் குறைஷிகள்கிட்ட சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போறாரு. அவர் போய் சொல்றாரு, நான் ஒரு செய்தியை கொண்டு இருந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. காஃபிர்கள் சொல்றாங்க, சொல்லுங்கிறாங்க. இப்போ உருவா பின் மசூத் வந்து என்ன சொல்றாரு, இந்த ப்ரொபோசல் வச்ச உடனே உருவா பின் மசூத் சொல்றாங்க, என்ன சொல்றாங்கன்னா, மக்களே இது ஒரு அருமையான கோரிக்கை, இதை ஏற்றுக்கொள்வோம். அப்ப கோரிக்கை வச்சது ரசூல்லா, ஒப்பந்தம் போடுங்கன்ட்டு. அப்ப அதை அவங்க தான் ஏத்துக்கிட்டாங்க, ஏத்துக்க தான் போட்டாங்க. தான் இவங்க வந்து பிரஸ் பண்ணி. அப்ப ரசூல்லாவுடைய கோரிக்கையில எங்கேயாவது உம்ரா உள்ள விடணும்னு இருக்கா? இப்போ வந்தது சடங்கு, அதுக்காக தான் இபாதத் செய்ய வந்தாங்க, ரைட்டு. உபாதத்தை வந்து அல்லாஹ் சொன்னபடி அவங்க வந்தாங்க, இஹ்ராம் கட்டிட்டு, அவ்வளவுதான். இபாதத் நடக்கும் நடக்காது அது ரசூல்லா அல்லாஹ் தான் தெரியும். ரசூல்லா எங்கேயாவது கோரிக்கையில ஒப்பந்தம் போட்டுக்கலாம், நான் ஜெயிச்சா இப்படி ஆயிரும், அவங்க ஜெயிச்சா இப்படி, இதுதான் பேசுறாங்களே தவிர இஹ்ராம் பத்தி எங்க பேச இருக்கான்? என்னை உள்ள விடணும், நாங்க வந்து தவாஃப் செய்யணும், ஏதாவது பேசுனாங்களா? அது கண்டிஷனே இல்லை. அப்ப கண்டிஷனே இல்லாம போது அந்த கண்டிஷனுக்கு திருப்பி அனுப்புனா ஒரு மேட்டரே கிடையாது. இப்போ உம்ரா வந்து ஃபெயிலியர் ஆனது தான் நம்ம எல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். உம்ரா ஃபெயிலியர் ஆச்சு, ஃபெயிலியர் ஆச்சு. உம்ரா கேட்கவே இல்லையே ரசூல்லா. என்னை உம்ரா செய்ய விடுங்கன்னு சொல்லியிருந்தாங்கன்னா அது ஒரு ஒப்பந்தம் கண்டிஷன்லாம் இருக்கும். அது கண்டிஷன்லேயே வரல. அப்புறம் என்ன பண்றாங்க, இது போட்ட உடனே அந்த மக்கள் அங்க காஃபிர்கள் ஆள் அனுப்புறாங்க. வந்துட்டு போய் பார்த்துட்டு வா, வந்தவங்க சண்டை போட வந்தாங்களா, எதுக்கு வந்திருக்காங்கன்ட்டு அனுப்புற வர்ற ஆள் யார் அப்படின்னா அவர் குர்பானியுடைய அந்த டிபார்ட்மெண்ட் சார்ந்தவர், இந்த அறுக்கிறது அதுக்குண்டான அந்த ஒரு நிர்வாகி யார், காபாவுடைய நிர்வாகி. அவர் வந்தவுடனே ரசூலா என்ன பண்றாங்க, ஒட்டகங்களை எடுத்து அவர் முன்னாடி அவுத்து விடுங்கிற, ஒட்டகங்களை எடுத்து நிக்க வச்சு அவர் முன்னாடி காட்டுங்கன்னு அவர் பார்த்துட்டு ஐயோ இவங்க ஹாஜிகள், அவர் பதறிட்டு போறாரு, இவங்க மேல நாங்க கை வைக்க மாட்டோம், நான் இந்த அநியாயத்துக்கு நான் துணை நிக்க மாட்டேன். குறைஷிகள் தலைவர்கள் பிளவு வந்துருது.